எங்க வீட்ல எல்லாம் இப்படி ஆர்டர் போட்டாரோ கிழிச்சு தொங்க விட்டுருவேன். உங்ககிட்ட கையை கட்டிட்டு நிக்கிறதுக்கு ஃபைனை கட்டிட்டு போயிடலாம்.
சொன்னா கேட்டா தானே, உன்னால எனக்கு தான் தலைகுனிவு.
என்னால என்ன தலைகுனிவு?
நீ லிஃப்ட் கேட்டு போனியே ஒருத்தன், அவன் என் காது படவே உன்னை பத்தி ஒருத்தன் கிட்ட கேவலமா சொல்லிட்டு போறான்.
தலகுனிவை உண்டாக்குறவளா இருக்கிறத விட தலையாட்டி பொம்மையாவே இருந்துடலாம்.
ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். ரெண்டாவது, நமக்கு தொட்டு தாலி கட்டின கணவருக்கு கீழ்ப்படியணும். நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. கணவரை மதிக்கும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்கும்.
எங்க கிளம்பிட்ட?
தேசிய அக்கா வீட்டுக்கு போய் பிளவுஸ் தைக்க கொடுக்க போறேன்.
எப்படி போற?
ஸ்கூட்டில.
உனக்கு லைசன்ஸ் இல்ல, ஸ்கூட்டில போக வேண்டாம், நானே ஈவினிங் கொண்டு போய் விடுறேன்.
உங்களை நம்பினா விடிஞ்சிரும்.
சொன்னா கேளு.
லோக்கல் தானே, ஒழுங்கா கதவு பூட்டிட்டு போங்க.
ஆ போதும்மா.
இன்னும் கொஞ்சம் போடவா?
ஆ போதும்.
இருங்க, நான் பாக்குறேன். வாமா, உள்ள வா, உட்காரு. ஒரு பத்து நிமிஷம் இரு, நான் உங்களை அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ம் ஆ,
உட்காரு.
வாமா, நல்லா இருக்கியா? அப்புறம் நான் வரத்துக்குள்ள சமையல்லாம் முடிச்சு வச்சிருவல்ல?
ஆமாங்க.
அப்புறம் சேவிங் செட்டை வெளியே வச்சிருக்கேன், அதை எடுத்து உள்ள வச்சிரு.
ம்,
வேற என்ன? ஆ துணியெல்லாம் அயன் பண்ணி வச்சிரு, சரியா?
சரிங்க.
வேற சரி, நான் கிளம்புறேன், வரேம்மா.
ஆ சரிங்க. சொல்லு கிரேஸ்.
இந்த பிளவுஸ் தைக்கணும்க்கா. எப்படிதான் உங்க வீட்டுக்காரரை சமாளிக்கிறீங்களோ?
ஏன்
ஆர்டர் மேல ஆர்டர் போட்டுட்டு போறாரு.
வெளியூர் போறாங்க, ட்ரெயினை பிடிக்கணும்ல, அதான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டு போறாங்க.
எங்க வீட்ல எல்லாம் இப்படி ஆர்டர் போட்டாரோ கிழிச்சு தொங்க விட்டுருவேன்.
அவரை கிழிக்கிறதுக்கு பதிலா இந்த துணியை கிழிச்சு நாலு பிளவுஸ் தச்சா வருமானத்தையாவது பார்க்கலாம்.
சொன்னா கேட்டா தானே, உன்னால எனக்கு தான் தலைகுனிவு.
என்னால என்ன தலைகுனிவு?
லைசன்ஸ் இல்லாம ஃபைனை கட்டிட்டு வந்திருக்கல்ல,
உங்ககிட்ட கையை கட்டிட்டு நிக்கிறதுக்கு ஃபைனை கட்டிட்டு போயிடலாம்.
நான் சொல்றத கேட்கவே மாட்டியா?
கேக்குற மாதிரி சொல்லுங்க.
ஆட்டோக்கு காசு கொடுங்க.
ம், எங்க போற?
அளவு பிளவுஸ் வாங்க போகணும்.
இப்ப என்ன அவசரம்?
அவசரம் இல்ல, அவசியம்.
ஏன் பஸ்ல போக கூடாதா?
பஸ்ல எல்லாம் என்னால காத்துட்டு இருக்க முடியாது.
உங்ககிட்ட காசு இல்லையா?
இதுக்கு தான் உங்ககிட்ட எதையும் கேக்குறதும் இல்ல, நீங்க சொல்றதுக்கு காது கொடுக்கறதும் இல்ல. உங்ககிட்ட இருக்கா இல்லையா? ஆட்டோக்கு ஃபோன் பண்ணுங்க. எவ்வளோ?
நூறுரூவாமா.
நூறு ரூபாய் எதுக்கு?
சார்ட்ட சொல்லிட்டேன், வாங்கிக்க சொன்னாரு.
சார் சொல்வாரு, இது போதும்.
அத நான் சொல்லணுமா?
குடுக்கறத வாங்கிக்கோங்க.
கொடுக்கறத வாங்கிட்டு போறதுக்கு நாங்கள் ஆட்டோ ஓட்டலாமா? இதை நீங்களே வச்சுக்கோங்க, இனிமே கூப்பிடாதீங்க. ஆளையும் மூஞ்சியும் பாரு, பேரம் பேசிக்கிட்டு.
ஏங்க, தைக்க கொடுத்த பிளவுஸ வாங்கணும், கொஞ்சம் டெய்ஸி அக்கா வீட்டுல விட்டுருங்களேன்.
ம், இப்ப முடியாது. ஈவினிங் வரும்போது நானே வாங்கிட்டு வரேன்.
இப்ப போகணும்.
போகணும்னா ஆட்டோக்கார்கிட்ட சண்டை போட்ட, அவர் எல்லா ஆட்டோக்கார்கிட்டையும் சொல்லிட்டாரு, யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
எப்படிதான் போறது?
நீ எப்படியோ போ.
டெய்ஸி அக்கா,
வா கிரேஸ், உட்காரு.
ம், என்ன உங்களே நீங்க ரசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்க இப்படிதானே எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருக்கீங்க?
ம்,
ம், தலையாட்டி தலையாட்டி எல்லாத்துக்கும் தலையாட்ட பழகிக்கிட்டீங்க. இது என்ன பொம்மை?
அது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. கல்யாண நாள் பரிசா எங்க வீட்டுக்காரர் எனக்கு கொடுத்தாங்க.
உங்களுக்கு ஏத்த பரிசுதான். உங்க புருஷன் ஆட்டி வைக்கிறதுக்கெல்லாம் இந்த தலையாட்டி பொம்மை மாதிரி தான் நீங்களும் தலையாட்டிட்டு இருக்கீங்க.
ஆமா, என் புருஷனுக்கு நான் தலையாட்டி பொம்மை தான்.
நீங்க அடிமையா இருக்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு இல்லையா?
இதுல அடிமையா இருக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ம், நீங்க அடிமைத்தனத்துல ஊறி போயிட்டீங்க, அதனால அப்படிதான் சொல்லுவீங்க.
என்கிட்ட சொல்றது அவங்க அடிப்படை உரிமை, அதை செஞ்சு கொடுக்கறது என்னோட கடமை.
என்ன கடமையோ.
ஹலோ, எங்க இருக்க?
என்ன? தேசிய அக்கா வீட்டுல.
எப்படி போன?
லிஃப்ட் கேட்டு.
அதுக்காக இப்படிதான் போவியா?
இப்ப என்ன நடந்துச்சுன்னு இந்த குறுக்கு விசாரணை?
நீ லிஃப்ட் கேட்டு போனியே ஒருத்தன், அவன் என் காது படவே உன்னை பத்தி ஒருத்தன் கிட்ட கேவலமா சொல்லிட்டு போறான். உன்னால எனக்கு தான் தலைகுனிவு.
என்னாச்சுமா?
வரும்போது ஒரு பையன்கிட்ட லிஃப்ட் கேட்டு வந்தேங்க்கா. அவன் என்னை பத்தி யார்கிட்டயோ கேவலமா பேசியிருக்கான். அதை என் புருஷன் கேட்டு விசாரிச்சாங்க.
இது உன் புருஷனுக்கு மட்டும் இல்லம்மா, உனக்கும் தலகுனிவுதான். கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான்னு வேதவசனம் சொல்லுதுமா. தலையா இருக்கிற புருஷனுக்கு தலையாட்டி போறதுல தப்பு இல்லம்மா. தலகுனிவை உண்டாக்குறவளா இருக்கிறத விட தலையாட்டி பொம்மையாவே இருந்துடலாம். உன் புருஷனுக்கு நீ கீழ்ப்படிஞ்சு நடந்திருந்தா உனக்கு இந்த தலகுனிவு வந்திருக்காது.
சாரிங்க,
ம்
நீங்க எனக்கு தலையா இருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு தலைகுனிவு உண்டு பண்ற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன்.
சாரிம்மா, உன்னை பத்தி யாரும் தப்பா பேசல. நான் உனக்கு புரிய வைக்க தான் அப்படி சொன்னேன். ம்.
இனிமே நீங்க தான் எனக்கு தலை.
ம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசுவது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களோடு கூட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, தலையாட்டி பொம்மை என்ற தலைப்பில் நல்ல நாடகத்தை நீங்கள் பார்த்தீர்கள். அதாவது கணவருக்கு கீழ்ப்படுகிற மனைவி, கீழ்ப்படியாத மனைவி, ரெண்டு பேருடைய காரியத்தை குறித்து நாம் பார்த்தோம். எனக்கு அருமையானவர்களே, கதையின் மூலமாகவும் கதையில் உள்ள வார்த்தைகள் மூலமாகவும் தேவன் நம்மோடு கூட பேசுவார். நாம் நம்மை சரிப்படுத்தும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்போ kudumba asirvatha நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமானது. தேவன் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறார். குடும்பம்னு சொல்கிறது கணவர், மனைவி, பிள்ளைகள் சேர்ந்தது தான் குடும்பம்.
குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும். குடும்பத்தில் கணவரும் அன்றோட பிள்ளையாக இருக்கணும், மனைவியும் அன்றோட பிள்ளையாக இருக்கணும், பிள்ளைகளும் அன்றோட பிள்ளைகளாக வளரணும். அப்படிப்பட்ட குடும்பங்களில் தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் தேவன் நம்மோடு கூட பேசணும். வேத வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசணும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், கிறிஸ்து சபைக்கு தலையாயிருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறான். இப்போ சபைக்கு கிறிஸ்து தலைவராக இருக்கிறது போல குடும்பத்துக்கும் கிறிஸ்து தலைவராக இருக்கிறாரு. வேத வசனம் சொல்லுகிறது கணவர் தான், கணவர் தலை. இப்போ கணவருக்கு மனைவி, நம்ம வந்து கணவருக்கு அடுத்தபடியாக தான் மனைவி. நம்ம கணவருக்கு கீழ்ப்படிந்து, கணவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். பெண்கள் கணவருக்கு, தன்னுடைய சொந்த கணவருக்கு கீழ்ப்படியணும், கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளணும் கற்றுக்கொள்ளணும் நம்ம கீழ்ப்படியணும். ஆண்டவர் நமக்கு தந்திருக்க கணவர் வந்து ஒருவேளை படியாதவராக இருக்கலாம், படிப்பறிவு இல்லாதவராக இருக்கலாம், நீங்கள் அவரை விட அதிகமாக படிச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்க கணவரை நீங்கள் நேசிக்கணும் நேசிக்கணும், அன்பு பாராட்டணும், மதிக்கணும். கணவருக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை நீங்கள் கொடுக்கணும் கொடுக்கணும். கணவரை மதிக்கணும். அவர் நொண்டியாக இருந்தாலும் சரி, மொடமாக இருந்தாலும் சரி, வியாதிப்பட்டவராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவரை நேசிக்கணும், அன்பு பாராட்டணும், கீழ்ப்படியணும். கணவர் சொல்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். நாம் ஆண்டோட பிள்ளைகளாக இருக்கணும் இருக்கணும். முதல்ல நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். ரெண்டாவது, நமக்கு தொட்டு தாலி கட்டின கணவருக்கு கீழ்ப்படியணும். அற்பமாக எண்ணக்கூடாது. ஆண்டவர் நமக்கு தந்திருக்க கணவரை நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவரை பேசாமல் கிடக்க சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம அற்பமாக பேசக்கூடாது. ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட மனைவியாக இருப்பீங்கன்னு சொன்னால், நீங்கள் குடும்பத்தில் இப்படிப்பட்ட மனைவி நீங்கள் திருந்தணும். கணவரை மதிக்கும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்கும். இல்லைன்னா அன்னாடு உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் தான் வரும் வரும். கணவரை தலைகுனிய விடக்கூடாது. கணவரை அற்பமாக எண்ணக்கூடாது. மற்றவங்களிடத்துல கணவரை அற்பமாக பேசக்கூடாது. கணவர் குடும்பத்தோட அற்பமாக பேசக்கூடாது. கணவரை மதிக்கணும். மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லி எபேசியர் ஐந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நாம் எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியணும். நான் பைபிள் வசனத்தின்படி நம்ம வாழணும்.
பைபிள் வசனத்தின்படி நாம் வாழணும். வாயின் வார்த்தைகளை குறித்து கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புள்ளவர்களாக இருக்கணும். சில சகோதரிமார்கள் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் நான் தான் என் குடும்பத்தில் எல்லாம், என் கணவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் படிக்காதவர், அவருக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லி கணவரை கொண்டு போய் ஒரு மூலையில் வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது அற்பமாக பேசக்கூடாது. எங்கள் வீட்டில் ஏன் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பொம்பளை ஆட்சி குடும்பத்தில் இருக்குன்னு சொன்னால் இந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்காது இருக்காது. பொம்பளை ஆட்சி இருக்கிற குடும்பங்களுக்குள்ள ஆசீர்வாதம் இருக்காது. நீங்கள் தயவுசெய்து குடும்பத்தில் நீங்கள் ஆட்சி செய்யாதங்க. இயேசுதான் முதல்ல நமக்கு, எல்லாத்துக்கும் இயேசுதான் தலை நமக்கு. அடுத்தபடியாக நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் கணவர், நமக்கு கொடுத்த கணவர் தான் தலை. அவரை மதிக்கணும், அவரை நேசிக்கணும், அன்பு பாராட்டணும், நூற்றுக்கு நூறு கீழ்ப்படியணும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு குடும்பத்தில் பிள்ளைங்க இருந்தாங்க, நல்ல வசதியான குடும்பம். இப்போ அந்த வீட்டில் உள்ள கணவர் வந்து நல்ல ஒரு குடும்பத்தில் உள்ளவர் தான், எனக்கு தெரியும், நல்ல வசதியானவங்க, நல்ல பிரதர் தான். ஆனால் மனைவி அவரை நேசிக்க மாட்டாங்க, மனைவி அற்பமாக எண்ணுவாங்க. அவருக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அற்பமாக பேசுவாங்க, அற்பமாக எண்ணுவாங்க. கணவரை மதிக்கிறதே இல்லை. எந்த காரியம் செய்யணுன்னாலும் கணவர் இடத்த கேட்குறதே இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு செய்வாங்க. இப்போ நம்ம வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்னால் கணவர் மனைவி பிள்ளைகள் சேர்ந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அப்படி தான் திருமண காரியத்தெல்லாம் ஒழுங்கு பண்ணணும். நான் சில வீடுகளில் தங்கியிருப்பேன். அப்போ பிள்ளைங்க வந்து ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே எனக்கு நல்ல ஏற்ற துணையை தாரும், இம்மட்டும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையாக இருக்க உதவி செய்தீரு, இப்போ எனக்கு வந்து நான் படிச்சிருக்கிறேன், நான் வேலை செய்கிறேன், இனிமேல் திருமண காரியம் நடக்கணும் ஆண்டவரே, நீர் உம்மோட உமக்கு பயந்த நல்ல மகனை தாருன்னு சொல்லி பிள்ளைங்க ஜெபம் பண்ணுவாங்க. நான் அதை கேட்டிருக்கிறேன் கேட்டிருக்கேன். குடும்பங்களில் தாயும் ஜெபம் பண்ணுவாங்க, தகப்பனும் ஜெபம் பண்ணுவாங்க, பிள்ளைகளும் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த குடும்பத்தில் பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ தகப்பனார் வந்து ஒரு மாப்பிள்ளை சொன்னான்னா தாயார் வந்து இல்லை அவரு வேண்டாம், அங்கே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. குடும்பத்தில் ஜெபம் பண்ணி பிள்ளைகளோட திருமண காரியத்துக்கெல்லாம், பிள்ளையோட காரியமாக, பையங்களோட காரியமாக, தொழில் காரியமாக, பிஸ்னஸ் காரியமாக ஜெபம் பண்ணி கணவர் தீர்மானம் எடுக்கணும். மனைவி ஒத்துழைப்பு கொடுக்கணும் கொடுக்கணும். மனைவி வந்து ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஆனால் கணவருக்கு முழு அதிகாரம் குடும்பத்தில் இருக்குது. ஆனால் இந்த குடும்பத்தில் பாருங்கள், மனைவி வந்து ஒன்றொன்னா சொல்லி கணவரை மதிக்காமல் அற்பமாக எண்ணி வர்ற மாப்பிள்ளை வீட்டெல்லாம் பிள்ளைகளுக்கு வர்ற மாப்பிள்ளை எல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி தள்ளிட்டாங்க. பையனுக்கும் திருமணம் செய்யலை, பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்யலை. தாப்பனா என்ன செய்வார்? அவர் சொல்லி பார்க்குறாரு, நல்ல மணமான கொண்டு வராரு, செய்வோன்னு சொல்கிறாரு. தாயார் வேண்டான்னு சொல்கிறாங்க. அப்போ தாய் செய்கிற காரியத்து நிமித்தமாக பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இது வரைக்கும் திருமணம் ஆகலை. நல்ல காரியங்களை செய்யும்போது கணவரோடு கூட ஒத்துழைக்கணும் ஒத்துழைக்கணும். நீங்கள் ஒன்று சொல்லிக்கிட்டு கணவர் ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தால் பிள்ளைகள் காரியம் எப்படி நடக்கும்? நல்ல காரியங்கள்லாம் எப்படி நடக்கும்? குடும்பத்தில் ஒருமானதாக இருந்து காரியங்களை செய்யணும். இப்போ நமக்கு ஆண்டவர் தலையாக இருக்கணும். அடுத்தது நம்முடைய கணவரை நேசிக்கணும், அவர் சொல்கிற காரியத்தை கேட்கணும். இப்போ நான் சொல்கிற அந்த குடும்பத்தில் மனைவி வந்து கணவரை இதுவரைக்கும் நேசிக்கவே மாட்டாங்க. அற்பமாக எண்ணுவாங்க, அற்பமாக பேசுவாங்க. அது என்ன குடும்பம்? அப்போ இயேசு வந்த வீட்டில், இயேசு வந்த குடும்பத்தில் சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும், பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. கைது செய்கிற காரியத்தெல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். எனக்கு அருமையானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் பன்னிரெண்டு நாலில் பாருங்க, குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள் என்று சொல்லி. இப்போ நம்முடைய கணவருக்கு நாம் கிரீடமாக இருக்கணும். நம்முடைய கணவருக்கு நாம் ஆலோசனை சொல்லணும் சொல்லணும் ஆலோசனை கணவர் சொல்கிற வார்த்தையும் கேட்கணும். நம்முடைய கணவரோடு கூட நம்ம ஒரு மனமாக இருந்து காரியங்களை செய்யணும். கணவருக்கு கிரீடமாக இருக்கணும். கணவரோடு கூட சேர்ந்து எல்லா காரியத்திலும் ஒத்துழைக்கணும். கணவரோடு கூட இருக்கணும், ஜெபம் பண்ணணும், வேதம் வாசிக்கணும். ஆண்டோட பிள்ளையாக நம்ம இருந்து நம்ம க கிரீடமாக, கணவருக்கு கிரீடமாக இருக்கும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கை நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தபடியாக நாம் பார்க்கும்போது ஒன்று பேதுரு மூன்று ஐந்து ஆறாம் வசனத்தில், ஒன்று பேதுரு மூன்று ஐந்து ஆறு, பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருந்த பரிசுத்த ஸ்திரீகள் தங்களுடைய புருஷருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அப்படியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கும்போது சாராள் வந்து ஆபிரகாமை ஆண்டவனே என்று சொல்லி கூப்பிடுறா கூப்பிடுறா அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்து மரியாதை கொடுத்து சாராள் ஆபிரகாமோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தால், கணவனுக்கு கிரீடமாக இருந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் நம்முடைய கணவருக்கு கிரீடமாக நாம் இருக்கிறோமா? நல்ல புத்தியுள்ள மனைவியாக நம்ம இருக்கிறோமா? நாம் நம்முடைய வீட்டை கிறிஸ்துக்குள்ளே நாம் கட்டி இருக்கிறோமா? எனக்கு அருமையானவர்களே, ஒரு தம்பி என்னை பார்க்க வந்திருந்தான். அப்போ அந்த தம்பி என்னிடத்துல பேசினான். என்னுடைய சொந்த மாமா திருமணமாகி சொந்த மாமியார் வீட்டில் இருந்தாங்க. மகன் வெளிநாட்டில் இருக்கிறான். மாதம் அறுபதாயிரம் ரூபா சம்பளம் அனுப்புகிறான்.
மாமாவுக்கு ஒன்றுமே தெரியாது, மாமா மனைவி மாமாட்ட ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, மாமாவை அப்படி அற்பமாக எண்ணுறாங்க, மாமா சொல்கிற வார்த்தையை கீழ்ப்படிய மாட்டாங்க, ஒரு தலையாட்டி பொம்மை போல் வச்சுருக்காங்க, வீட்டுக்கு ஒரு ஆம்பளை வேணும்னு சொல்லி எங்கள் அத்தை வச்சுருக்காங்க, மாமாவுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வீட்டு காரியங்கள் சொல்ல மாட்டாங்க. அது தவறு. எனக்கு அருமையானவர்களே, தலையாட்டி பொம்மையை போல நம்முடைய கணவரை வைக்கக்கூடாது. கணவரிடத்துல எல்லா காரியத்தையும் சொல்லணும், மறைக்கக்கூடாது. பையன் ரூபா அனுப்புகிறான்னா ரூபா அனுப்புகிறான், ரூபா வந்திருக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கணவரிடத்துல சொல்லணும். ஒன்றுமே சொல்லலாம், அது எப்படி? நாம் வாய் பேசுகிற பெண்களாக, சண்டை போடுற பெண்களாக, கோல் பேசுகிற பெண்களாக, அடுத்து விட்டு காரியத்தை மூக்க நுழைக்கிற பெண்களாக நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய குடும்பம் ஆண்டோட குடும்பமாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் நம்முடைய வீட்டிலே குடும்ப ஜெபம் இருக்கணும். பிள்ளைகளை நாம் ஆண்டவர்களை வழி நடத்தணும். கணவர் ஒருவர் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம், கணவர் ஒரு ஆண்டோட பிள்ளையாக இல்லாமல் இருக்கலாம், ஆண்டோட பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் யாரையும் அற்பமாக எண்ணக்கூடாது எண்ணக்கூடாது. கணவரை நேசிக்கணும், அவரை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வரணும், தலையாகிய கிறிஸ்துக்குள்ளே இங்கே கொண்டு வரணும், கணவரை கொண்டு வரணும். முதல்ல ஜெபம் பண்ணுங்க, அந்தரங்கத்தை ஜெபம் பண்ணுங்க. கணவர் ரட்சிக்கப்படலைன்னா நீங்கள் அந்தரங்கத்தை ஜெபம் பண்ணுங்க. இங்கே ரட்சிக்கப்படுங்க ரட்சிக்கப்படுங்கன்னு சொன்னால் ரட்சிக்கப்பட மாட்டார். நீங்கள் அந்தரங்கத்தை ஜெபம் பண்ணணும். உங்களுடைய நடக்கையை பார்த்து அவர் மனம் திரும்பணும். மனைவி நல்ல நடக்கையினால தான் கணவரை ஆதாயப்படுத்த முடியும். உங்களுடைய பேச்சினால் ஆதாயப்படுத்த முடியாது. அவர் ரட்சிக்கப்படாதவர், ஒரு அபிஷேகம் பெறாதவர், அவர் ஒன்றுக்கு ஆமாண்டாருன்னு சொல்லி நீங்கள் பேசக்கூடாது. உங்கள் வாய்க்கு காவல் வைக்கணும், நாவுக்கு காவல் வைக்கணும், உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு முன்னால் திறக்கணும். கணவரை நேசிக்கணும். ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த கணவரை நேசிக்கணும். ஆண்டவரே, அன்பு பாராட்டணும். ஆண்டவரே, கணவருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நூற்றுக்கு நூறு நான் செய்யணும், கீழ்ப்படியணும், நல்ல மனைவியாக இருக்கணும், ஒரு புத்திசாலியான மனைவியாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணி தீர்மானம் பண்ணும்போது தேவன் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இழந்து போன ஆசீர்வாதங்களை உங்களுக்கு திரும்ப தருவார். தேவன் தாமே உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நீர். ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறக்கா சோதரம். குடும்பத்தோடு கூட ஆவியான பேசி கொண்டிருக்கிறக்கா சோதரம். ஆண்டவரே, குடும்பம் ரொம்ப முக்கியமானது ஆண்டவரே. குடும்பத்துக்குள்ள ஆண்டவரே, கணவருக்குள்ள பிசாசு கிரியை செய்யக்கூடாது. கணவருடைய நினைவுகளை பிசாசு தொடக்கூடாது, சிந்தனைகளை தொடக்கூடாது ஆண்டவரே. மனைவிமாருடைய இருதயங்களுக்குள்ள ஆவியான கிரியை செய்யணும் ஆண்டவரே. கணவரை நேசிக்கணும், அன்பு பாராட்டணும் ஆண்டவரே. ஐயா, உணர்வுள்ள இதயத்தை கொடும். இதுவரைக்கும் ஆண்டவரே என் கணவரை நான் அற்பமாக எண்ணிட்டேன், இனி நான் அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு மன இறங்கி அப்படிப்பட்ட சகோதரிமார்களுக்கு மாற்றத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. யா புத்தியுள்ள பெண்களா எங்களுடைய சகோதரிமார்களை மாற்றும் ஆண்டவரே. பரத்திலிருந்து வரக்கூடிய ஞானத்தினால அறிவுனால நீர் நிரப்பும் ஆண்டவரே. புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுறாள் ஆண்டவரே, புத்தி இல்லாத ஸ்திரீ அதை இடித்து போடுறாள் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பம் நடத்த எங்களுடைய சகோதரிமார்களுக்கு ஆண்டவரே கணவரிடத்துல பேச, கணவரிடத்துல காரியங்களை செய்ய, நூற்றுக்கு நூறு கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஆண்டவரே, கணவருக்கு கிரீடமா இருக்க ஆண்டவர் உதவி செய்ய முடியாது செபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளிட நினைவுகளை தொடுகிற, சிந்தனைகளை சிதறடிக்கிற, குடும்பத்துல கசப்பை கொண்டாக்குற, பிரச்சனைகளை தூண்டுகிற பொல்லாத ஆவிகளோட வல்லமைகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும். யா குடும்பத்தில் உம்முடைய சமாதானத்தையும் உம்முடைய மெய் சந்தோஷத்தை நீ கொடுத்து குடும்பங்களை ஆசீர்வதி ஆண்டவரே. குடும்பங்களுக்குள்ள காணப்பட்ட கசப்புகள், வைராக்கியங்கள், பொறாமைகள், பெருமைகள், எரிச்சல்கள், மேட்டிமைகள் இயேசு நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே. கணவன்மார்களை நேசிக்க சகோதரிமார்களுக்கு ஆண்டவர் ஞானம் கொடும். கணவன்மார்களுக்கு மனைவியை நேசிக்க ஞானம் கொடும். ஞானம் கொடுத்து ஆண்டவரே கணவன் மனைவியும் சந்தோஷமா இருந்து உமக்கென்று சொல்லி சாட்சியானுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வதிக்கிற தேவ நீர் குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கணவரை ஆசீர்வதியும், மனைவி ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு இருக்கிற பிள்ளைகளை நீ ஆசீர்வதியும் ஆண்டவரே. கற்பத்தின் கனி இல்லாத பிள்ளைகளுக்கு கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெருக பண்ணும், பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்தும். வாழ்க்கையில இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் பிள்ளைகளுக்கு திரும்ப கொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, வியாபாரத்திலே காணப்படுற மந்த நிலைமைகள் இயேசு நாமத்தினாலே மாறட்டும். தொழிலே காணப்படுற வறுமை நிலைமைகள் மாறட்டும் ஆண்டவரே. யா எல்லா கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் லாபமாக்கி கொடு ஆண்டவரே. இயேசு நாமத்தினால் பொல்லாத பிசாசு குடும்பங்களுக்கு விரோதமா போராடாதபடிக்கு, குடும்பங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை திருடாதபடி, வஞ்சிக்காதபடிக்கு அவனுடைய வல்லமைகள் இயேசு நாமத்தினால அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் வேண்டபடி ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வேலையில்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வேலையில கொடுத்து நீர் ஆசீர்வதியும். தொழிலுக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல தொழிலை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லா பண பிரச்சனைகள் இயேசு நாமத்தினாலே மாறட்டும் ஆண்டவரே. ஐயா, வாழ்ந்து என்ன பிரயோஜனம், வாழ்க்கையில மரித்தால் நல்லது என்று சொல்லி எத்தனிக்கிற ஆண்டவரே பொல்லாத பிசாசுடைய கிரியைகள் குடும்பங்களை விட்டு அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. குடும்பங்களுக்கு நம்முடைய ஆசீர்வாதமும் சமாதானமும் நம்முடைய ஐஸ்வர்யம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா கடன் பிரச்சனைகளும் இயேசு நாமத்தினால மாறட்டும். கர்த்தர் குடும்பங்களுக்குள்ளே ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். நீர் அப்படி செய்றதுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். குடும்பத்தில் இருக்கிற வியாதியா இருக்கிற பிள்ளைகளை தொடும், வியாதி படுக்கைகள் மாறட்டும் ஆண்டவரே.
காலில் வலியோடு இருக்க பிள்ளைகிட்ட கால்களில் காணப்படும் வலிகள் இயேசு நாமத்தினாலே மாறட்டும். பொல்லாத பிசாசு குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்காதபடி, மூர்க்கத்தின் ஆவிகள் எழும்பி நிற்காதபடிக்கு அவனுடைய வல்லமைகள் இயேசு நாமத்தினாலே அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. குடும்பங்கள் ஆண்டவரே வாழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. குடும்பங்களுக்குள்ளே ஜெபத்தை தடை பண்ற ஆவிகள், ஜெபிக்க விடாதபடி தடை செய்கிற ஆவிகள், வேத வாசியை விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், உம்முடைய சமாதானத்தை கண்டடையட்டும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்யறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, தினந்தோறும் வேதத்தை நாம் வாசிப்போம், ஜெபிப்போம். ஆண்டவருடைய பிள்ளையாக நாம் இருக்கும்போது தேவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், நம்முடைய கணவரை ஆசீர்வதிப்பார், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து தேவன் பெருக பண்ணுவார். ஆமேன், ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.